நீங்க தான் கேள்விகளை கேட்கிய, இது நாடகமா அப்படின்னு கேட்காங்க. பாரதிய ஜனதா கட்சியும் விஜயும் நாடகமா, அதை விரும்பி கேட்டு பண்றதுனால அப்படி சொல்றாங்க. என்னன்னு தெரியல எனக்கு, நீங்க தான் சாட்சி. தணிக்கை பண்ணி அவங்களுக்கு அந்த அனுமதி கொடுக்கறது யாரு? மத்திய அரசா மாநில அரசா? மத்திய அரசு. அதை சொல்லுங்க முதல்ல நீங்க. மத்திய அரசு வழங்க இல்லை. அதையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து இந்த சினிமா படம் கடைசி படங்கிறதுனால அதுக்கு பில்டப் பண்றதுக்காக கிடைக்கி கிடைக்கல வரும் வராது அப்படியே தொண்டர்களை அப்படி ஒரு கொதி நிலையில வைக்கிறதுக்காக இப்படி பண்ணதாட்டும் சொல்றாங்க. எது உண்மையோ நமக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு பண்றது மாதிரி தானே. நீங்க பத்திரிகை ஊடகம் சாயங்காலம் டிபேட் பாருங்க, எல்லா பிரச்சனையும் சொல்றாங்க. நான் சொன்னதெல்லாம் அதுல சொன்னதுதான். இது வந்து இல்ல சினிமா படம் அப்படின்னு சொன்னாலே இது அந்த இயக்குனர் பட தயாரிப்பாளர்லாம் நிறைய படம் இதெல்லாம் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் எப்படி அனுமதி வாங்கணும், எவ்வளவு காலத்துக்கு முன்னால கொடுக்கன்னு. ஒன்பதாம் தேதி நாங்க இதை த படத்தை ரிலீஸ் பண்ண போறோன்ட்டு எட்டாம் தேதி போய் நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. பேசிக்கிட்டாங்க முதல்ல கட்சி ஆரம்பிக்க சொல்லும் போது என்ன நடந்துக்கிட்டு அதுல எதுவும் முன்பின் இருக்கும், அவங்க முடிச்சுக்கிடுவாங்க ரெண்டு பேரும்.